அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான தேதி 14/1/2024 ஞாயிற்றுக்கிழமை. தினசரி வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு பொறுத்தமட்டில் அரபிக்கடலில் நீடிக்கிறது காற்று சுழற்சி. அடுத்த 24 மணி நேரத்திற்கு மேற்கு நோக்கி நகரக்கூடும். அதன் பின்னர் அது செயலிழக்கும் அல்லது குறிப்பாக ஜனவரி 16ஆம் தேதி முற்றிலுமாக செயலிழக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வங்கக்கடலில் அந்தமானுக்கு தெற்கு கடலில் காற்று சுழற்சி நீடிக்கிறது. தினசரி ஆய்வு செய்து அறிக்கை வழங்கப்படும். வட மாநிலங்கள் மற்றும் அரபிக்கடலில் உயர் அழுத்தத்தின் தாக்கம் நீடிக்கிறது. பல்வேறு மாவட்டங்கள், அதாவது பல்வேறு மாநிலங்களில், குறிப்பாக பல்வேறு மாநிலங்களில் மேற்கத்திய இடையூறின் தாக்கமும் நீடிக்கிறது. குறிப்பாக வட மாநிலங்களில் பெரும்பாலான மாநிலங்களில் குளிருடன் கூடிய மூடு பனி அதிகாலையில் பதிவாகி இருக்கக்கூடும். தமிழகம் பொறுத்த மட்டில் வட மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள் மற்றும் கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம், கரூர் உள்ளிட்ட பெரும்பாலான உள் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் மூடு பனி பதிவாகி இருக்கக்கூடும். பல்வேறு மாவட்டங்களில் குளிர் பதிவாகி இருக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் பல்வேறு இடங்களில் மூடு பனி பதிவாகி இருக்கும். தெற்கு இந்திய பெருங்கடலில், அதாவது மொரிசியஸ் தீவு நாட்டிலிருந்து வடமேற்கு திசையில், அதாவது பெலால் புயல் நீடிக்கிறது. தொடர்ந்து மொரிசியஸ் நோக்கி நகரக்கூடும். நாளை வரை தெற்கு நோக்கி நகரும். மதியம் மாலைக்கு மேல் மொரிசியஸ் நோக்கி நகரும். ஜனவரி 16ஆம் தேதி கரை கடக்காமல் மேற்கு பகுதியிலிருந்து தெற்கு பகுதி சென்று அங்கும் இங்குமாக, அதாவது ஒரு இடத்தில் இல்லாமல் அங்கும் இங்குமாக நகர்ந்து 23ஆம் தேதி வரை நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வானிலை மாறுதலுக்கு உட்பட்டது. தினசரி ஆய்வு செய்து அறிக்கை வழங்கப்படும். கரையை கடந்தால் கூட பாதிப்பு சற்று குறைவாக பதிவாகி இருக்கும். கரையை கடக்காமல் கரை நெருங்கி பயணிப்பதன் காரணமாக பாதிப்பு சற்று கூடுதலாக இருக்கக்கூடும். குறிப்பாக குறிப்பாக காற்றின் வேகம் காரணமாக பல்வேறு இடங்களில் மின்சார பாதிப்பு ஏற்படும். அதாவது மின்சாரம் துண்டிப்பு ஏற்படும். வெள்ள பாதிப்பு போன்ற இயற்கை பேரிடர் ஏற்படும். காற்றின் வேகம் பொறுத்த மட்டில் 165 கிலோமீட்டர் வேகத்தில் காற்றின் வேகம் பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு மேலும் அதாவது காற்றின் வேகம் பதிவாக வாய்ப்பு தென்படுகிறது. அதாவது 165 கிலோமீட்டருக்கு மேலும் காற்றின் வேகம் இருக்கக்கூடும். மொரிஷியஸ்க்கு மிக தீவிர, அதாவது மொரிஷியஸ்க்கு மிக தீவிர புயல், அதாவது குறிப்பாக மொரிஷியஸ்க்கு மிக தீவிர புயல் எச்சரிக்கை காரணமாக அங்கு வாழும் தமிழர்கள் பாதுகாப்பு பணிகளை மேற்கொண்டு அதாவது பாதுகாப்பாக இருக்க அறிவுறுத்தல். ஜனவரி 15, 16, 17 தேதிகளில் பொங்கல் திருநாள் அன்று இடையூறு கொடுக்கும் வகையில் காற்றுடன் கூடிய மழைப்பொழிவை கொடுக்கும். மொரிஷியஸ்க்கு புயல் எச்சரிக்கை காரணமாக பாதுகாப்பாக இருக்க வேண்டும். அதே போல் வட துருவ நாடுகள், அதாவது அமெரிக்கா, கனடா, ரஷ்யா உள்ளிட்ட நாடுகளில் அடுத்த 24 மணி நேரத்திற்கு பனிப்பொழிவின் தாக்கம் சற்று அதிகமாக இருக்கும். பல்வேறு இடங்களில் இயல்பு வாழ்க்கை பாதிக்கும் வகையில் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வானிலை எதிர்பார்ப்புகள் பொறுத்தமட்டில் தமிழகத்தில் அடுத்த 5 நாட்கள் வறண்ட வானிலை தொடரும். அதாவது வட மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், கொங்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், புதுச்சேரி, காரைக்காலில் ஆங்காங்கே ஓரிரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை பதிவாக வாய்ப்பு தென்படுகிறது. அதே போல ஜனவரி 19, 20, 21, 22, 23, அதாவது ஜனவரி 19, 20, 21, 22, 23 தேதிகளில் தென் மாவட்டங்களில் லேசான முதல் மிதமான மழை பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பிற மாவட்டங்களில், அதாவது வட மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், கொங்கு மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரி, காரைக்காலில் ஓரிரு இடங்களில் மழை பதிவாக வாய்ப்பு தென்படுகிறது. பெரும்பாலும் வறண்ட வானிலை தொடரும். இலங்கையிலும் அடுத்த 24 மணி நேரத்திற்கு வறண்ட வானிலை தொடரும். ரத்னபுரி, அம்பாறை இடைப்பட்ட நுவரெலியா, அதாவது நுவரெலியா வனப்பகுதியில் மட்டும் மழை பொழியும். பிற பகுதியில் மழை பொழியும், அதாவது மழை பதிவாகும் பட்சத்தில் ஆங்காங்கே மழை பொழியும். மொரிசியஸ் நாட்டில் அடுத்த 24 மணி நேரம் பரவலாக மழை பொழியும். ஜனவரி 15, 16, 17 தேதிகளில் கூடுதல் மழை பொழியும். கனமழை, மிக கனமழை, அதி கனமழை பொழியும். அதாவது அடுத்த 15, 16, 17 தேதிகளில் 20 முதல் 50 சென்டிமீட்டர் வரை மழை பொழிய சாதக சூழல் தென்படுகிறது. அடுத்த 3 நாட்கள் மலேசியா, சிங்கப்பூரில் மழை பொழியும். இன்று ஆங்காங்கே மழை பதிவாக வாய்ப்பு தென்படுகிறது. விவசாயிகள் பொறுத்தமட்டில் அறுவடை செய்ய திட்டமிட்டிருக்கும் விவசாயிகள் தினசரி வானிலை கேட்டு திட்டமிட்டு விவசாய பணிகளை செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மீனவர்களுக்கான எச்சரிக்கை பொறுத்தமட்டில் வங்கக்கடல், இந்திய பெருங்கடல், அரபிக்கடலில் காற்றின் வேகம் 40 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 55 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் என்பதால் பாதுகாப்பாக மீன்பிடிக்க செல்ல வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் பதிவு செய்யும் ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். என்றும் விவசாயிகளுடன் வட தமிழக வெதர்மேன். நன்றி, வணக்கம்.